G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கண்டமங்கலம் அருகே உள்ள அரசு பள்ளியில் தேசிய கொடி ஏற்றப்படும் கம்பத்தினை மர்ம நபர்கள் உடைத்தெறிந்த சம்பவம் பள்ளி மாணவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அடுத்த ரா. சமுத்திரபாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்திய நாட்டின் சுதந்திர தின விழா வருகின்ற வியாழக்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அன்றைய தினம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள் பள்ளி சுதந்திர தின விழாவை கொண்டாட உள்ளனர். இந்நிலையில் மர்ம நபர்கள் இரவு பள்ளியின் வாயிலில் நுழைந்து தேசிய கொடி ஏற்றப்படும் கம்பத்தினை உடைத்தெறிந்துள்ளனர். காலை தலைமை ஆசிரியர் சேகர் பள்ளியில் சென்று பார்த்தபொழுது கொடிக்கம்பம் உடைந்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இச்சம்பவம் குறித்து கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் ஆசிரியர்கள் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேசிய கொடி கம்பத்தினை உடைத்தவர்கள் யார் என விசாரணை செய்து வருகின்றனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
சுதந்திரத்துக்கோசரம் கொடி கட்டினாங்க. அந்த ஒரு வார்டு நம்பரு அது சமூக ரீதி தாக்கி முறை உடைச்சிட்டாங்க. அப்புறம் குறைய முறை ஊந்து போச்சு. இதை வந்து காவல்துறை ஏறி கண்டிப்பாக தர மாதிரி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொடிக்கம்பம் சரி செய்யப்பட்டது. சரி செய்யப்பட்ட கொடிக்கம்பத்தை ஊரில் யாரோ அசம்பாவிதவாதிகள் அதை ஒரு நைட்டு 12 மணிக்கு மேலே உடைத்து அசம்பாவிதம் பண்ணி சீர் செய்த வேண்டிய கொடிக்கம்பத்தை தவறாக பயன்படுத்தி கொடிக்கம்பத்தை போதையில் இடித்து உடைத்து விட்டார்கள். அதை தகுந்த இது தகுந்த தகுந்தவாறு காவல்துறை நிர்வாகம் இதை அவரை கண்டுபிடித்து.
நம்ம நிர்வாகம் காவல்துறை அதிகாரி கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து.